கிரிக்கெட் ரசிகர்கள் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தொடராக இருந்த இந்தியா வெர்சஸ் ஆஸ்திரேலியாவோட மேட்ச் வந்து இன்னைக்கு ஆஸ்திரேலியாவோட தொடங்கியிருக்கு. காலையில ஏழரை மணிக்கு தொடங்கிய மேட்ச் பார்த்தீங்கன்னா, முதலில் டாஸ் வென்ற இந்திய அணியானது பேட்டிங் தேர்வு செய்தது. ஆனால் பேட்டிங்ல வந்து வழக்கம் போல வந்து இந்தியாவோட விக்கெட்டுகள் வந்து மல மல மலன்னு சீட்டுக்கட்டு போல தொடர்ச்சியா சரிஞ்சுக்கிட்டு தான் இருந்தது. அது மட்டும் இல்லாம வழக்கமா பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா மண்ணில் சாதிப்பார் அப்படிங்கிற ரீதியில வந்து எதிர்பார்க்கப்பட்ட விராட் கோலி அவர்கள் பாத்தீங்கன்னா வெறும் ஐந்து ரன்லேயே வந்து கேட்ச் கொடுத்துட்டு அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஓப்பனரா இறங்கின யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து டக் அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் கே எல் ராகுல் அவர்கள் இந்த மேட்ச்ல எப்படியாச்சும் ஸ்டாண்டிங் பண்ணுவார்னு எதிர்பார்த்தோம். ஆனா இருபத்தி ஆறு ரன்களுக்கு வந்து அவரும் அவுட் ஆயிட்டாரு. கொஞ்சம் ஓரளவுக்கு டீசென்டான ஒரு ஸ்கோர் தான் எடுத்திருக்காருன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் புதுமுக வீரராக இறங்கின படிக்கல் வந்து டக் அவுட் தான் ஆகிட்டு வெளியே போயிட்டாரு. கண்டிப்பா இதுக்கு பதிலாக வேற யாராச்சும் எடுத்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா செகண்ட் இன்னிங்ஸ் இன்னிங்ஸ்லாச்சும் ஏதாவது சாதிப்பாரான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து விராட் கோலி ஐந்து ரன்லேயே வந்து வெளியேறி போயிட்டாரு. ரிஷப் பண்ட் மட்டும் தாங்க கொஞ்சம் நல்லாவே பேட்டிங் பண்ணாருன்னு சொல்லணும். ஒரு சிக்ஸ் ஒன்று அடிச்சிருப்பாரு, வேற லெவல்ல சிக்ஸ் தான் சொல்லணும். உண்மையிலுமே அந்த சிக்ஸ் வந்து நல்லாவே இருந்தது. முப்பத்தி ஏழு ரன்களுக்கு வந்து அவரும் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் இன்னொரு இளம் வீரரான துருவ் ஜுரேல் வந்து அவரும் பதினோரு ரன்களுக்கு வந்து அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் ஆல்ரவுண்டரான வாஷிங்டன் சுந்தர் அவர்கள் வந்து அவரும் நான்கு ரன்களோட வெளியேறிட்டாரு. அப்புறம் வந்து நிதிஷ் ரெட்டி உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயங்க. ஒரு தன்னுடைய அறிமுகம் டெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு ரன்கள் அடிச்சிருக்காரு. இந்தியாவில் எடுத்த ஒரு ஹையஸ்ட் ஸ்கோர் தான் நம்ம இந்திய டீம்ல எடுத்த ஒரு ஆள்னு சொல்லி ஆகணும். அப்புறம் வந்து ஹர்ஷித் ராணா அவர்கள் வந்து ஏழு ரன்கள் எடுத்தாங்க. பும்ரா எட்டு ரன்கள் எடுத்து அவுட் ஆயிட்டாரு. கடைசியா பார்த்தீங்கன்னா இந்தியா நூத்தி ஐம்பது ரன்களுக்கெல்லாம் வந்து ஆல் அவுட் ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஆஸ்திரேலியா தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா மிச்சல் ஸ்டார்க் அவர்கள் வந்து இரண்டு விக்கெட்டுகள் எடுத்து, ஹசில்வுட் வந்து நான்கு விக்கெட்டுகள் எடுத்திருந்தாங்க. பேட் கம்மின்ஸ் கேப்டனான அவர் வந்து இரண்டு விக்கெட்டுகள் எடுத்திருந்தாரு. மிச்சல் மார்ஷும் வந்து இரண்டு விக்கெட் எடுத்திருந்தாங்க. நூத்தி ஐம்பது ரன்கள்லாம் ஆல் அவுட் ஆயிட்டாங்களே இந்தியா, ஈஸியா நம்ம வந்து சேஸ் பண்ணிடலாம். சேஸ் பண்ணது மட்டும் இல்லாம முன்னிலையில வந்து அதிக அளவில் அடிக்கலாம், ரன் அடிக்கலாம் அப்படிங்கிற ரீதியில தான் ஆஸ்திரேலியா வந்து ரசிகர்கள் எல்லாமே நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அவர்களுடைய கனவுல மண்ணள்ளி போடுற மாதிரி நம்மளோட வேகப்பந்து வீச்சாளர் பும்ரா அவர்களோட வேகத்துல ஆஸ்திரேலியாவோட பேட்டிங் வந்து சீட்டுக்கட்டு போல சரிஞ்சிச்சுன்னு தான் சொல்லணும். அவருடைய ஆறு ஓவர் போட்டு மூன்று விக்கெட் எடுத்து எடுத்திருந்தாரு. அது முதல் மூன்று விக்கெட்டுமே யாரு தான் பாத்தீங்கன்னா நம்மளுடைய வேகப்பந்து வச்ச பும்ரா தான் எடுத்திருக்காரு. தான் ஒரு கேப்டன், சிறந்த கேப்டன் அப்படிங்கிற ரீதியில வந்து நிரூபிச்சிருக்காரு. நானே கேப்டனா இருந்து இந்த இடத்துல நான் தான் முன்னாடி விக்கெட் எடுப்பேன் அப்படிங்கிற ரீதியில எடுத்து தான் சாதிச்சிருக்காருன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து ஹெச் ராணா, ஹர்திக் ராணா அவர்கள் வந்து ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. உண்மையிலுமே அவருக்கும் வந்து ஒரு சல்யூட் வச்சிருக்கோம். ஏன்னா பாத்தீங்கன்னா தன்னுடைய முதல் டெஸ்ட் விக்கெட் வந்து எடுத்திருக்காங்க. அதனால ஹெச் ராணா அவர்களும் வந்து இந்த டெஸ்ட் தொடரில் நல்ல ஒரு சாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் ஆஸ்திரேலியா தரப்பு பார்த்தீங்கன்னா உஸ்மான் கவாஜா அவர்கள் எட்டு ரன்கள் எடுத்திருந்தாங்க. அப்புறம் நாதன் அவர்கள் பத்து ரன்கள் எடுத்தாங்க. மார்க்கஸ் லபுசனே அவர் வந்து இப்ப பேட்டிங்ல இருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்டீவன் ஸ்மித் கோல்டன் டக் ஆயிட்டு தான் போயிருக்காரு, டக் அவுட். அப்புறம் டிராவிஸ் ஹெட் மிகவும் இந்தியானாலே வந்து தான் ஒரு பெரிய பிளேயர் அப்படிங்கிற ரீதியில வந்து தன்னோட விஸ்வரூபத்தை காட்டுவாரு டிராவிஸ் ஹெட். ஆனா இதுல வந்து பதினோரு ரன்களுக்காக வந்து அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. மிச்சல் மார்ஷும் மார்க்கஸ் லபுசனும் ரெண்டு பேரும் களத்துல இருக்காங்க. பார்ப்போம் என்ன மாதிரியான ரிசல்ட் வருதுன்னு. கண்டிப்பாக இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பவுலிங்கில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிஞ்சிருக்கு. இதோட வேகத்தை அப்படியே தக்க வைப்பாங்களான்னு தெரியல. அப்படி இல்லைன்னா இவர்கள் இரண்டு பேரும் நின்றுட்டாங்கன்னா கண்டிப்பாக அதோட நமக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பு தான் ஏற்படும். ஏன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா அலெக்ஸ் கேரி அவர்களுக்கு, அப்புறம் பேட் கம்மிங்ஸ் அவர்களுக்கு, மிஸ்டர் ஸ்டார்க் அவர்கள் இருக்காங்க. கண்டிப்பாக ஆஸ்திரேலியாவோட பேட்டிங் வரிசையும் நீண்டு தான் இருக்கு. ஒருவேளை இவங்க யாராச்சும் ஒருத்தர் நல்ல பார்ட்னர்ஷிப் அமைஞ்சாலே பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு ரன்கள் கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த பார்ட்னர்ஷிப் கடைசி வரைக்கும் அமையாம ஆஸ்திரேலியாவை நூறு ரன்களுக்குள்ள சுருட்டுவதற்கான அனைத்து வேலைகளையும் வந்து இந்தியா பார்க்கும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.